உலகெங்கிலும் வாழும் எனது அருமை விருச்சிக ராசி நேர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதிதாக ஒரு நபர் வரப்போகிறார் அப்படிங்கிறதாங்க உண்மை. இந்த நபர் கண்டிப்பா உங்க வாழ்க்கைய நல்லதா பாசிட்டிவா கொண்டு போக போறார் அப்படிங்கிறது உண்மை. கண்டிப்பா இந்த வீடியோ அப்படிங்கிறது விருச்சிக ராசி நேயர்களுக்கு ரொம்ப தேவையான வீடியோ அப்படிங்கிறது சொல்லலாம். ஏன்னா இந்த நபர் வருவதை உங்களால் தவிர்க்கவே முடியாது, கட்டாயம் இது நடக்கும். இது பாசிட்டிவா நெகட்டிவா அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முக்கியமா அந்த நபர் எந்த மாதிரி வருவாரு, நட்பா வருவாரா உறவா வருவாரா அப்படிங்கிறத முக்கியம். ஏன் நட்பு உறவு அப்படிங்கிற டாபிக்ல உள்ள போறேன்னா, விருச்சிக ராசி நேயர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையே நட்பும் சரி உறவும் சரி சரியா நீடித்ததா விருச்சிக ராசி கிடையவே கிடையாது. வேற எந்த ராசிக்கு இந்த அளவு நான் தெளிவா சொல்றேனோ இல்லையோ, விருச்சிக ராசிக்கு என்னால தெளிவா சொல்ல முடியும். மனதளவில் எந்த ஒரு அன்பையும் நம்மால் உறுதியாக சந்தோஷமா இருக்கேன்னு சொல்ல முடியாது. காரணம், அவ்வளவு வருத்தப்படுவீங்க. உறவுகள் உங்களுக்கு என்ன தெரியுமா ஆயிருக்கும், அப்படியே நொறுங்கி போயிருக்கும். ஏன் இப்படி சொல்றேன்னா, ஒவ்வொரு உறவுகளும் ஒரு காலகட்டத்துல பயணிப்பாங்களே தவிர அது கண்டினியூ ஆயிருக்காது. நட்புகள் நீங்க என்னதான் க்ளோஸா பழகினாலும் சரி உங்களை யூஸ் பண்ணிப்பாங்களே தவிர உங்களுக்கு சாதகமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. இந்த சேனல் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. விருச்சிக ராசி நேயர்களே, நீங்க அலுவலகத்திலையும் சரி, அப்படி இல்லையா உங்களுடைய உறவுகாரங்களையும் சரி, இல்ல நண்பர்களாக இருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு இந்த உறவு நட்புங்கிற விஷயத்துல ஏமாந்துருப்பீங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்க இருபது வயசு இல்ல நாற்பது வயசு, ஏன் அறுபது வயசா இருந்தா கூட பரவாயில்லைங்க, எந்த சூழ்நிலையிலும் நட்பு உங்களுக்கு மிகப்பெரிய அவமானத்தையும் வேதனையும் கொடுத்திருக்கும். இந்த உறவு உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். பன்னெண்டு வருஷமா நான் ரிலேஷன்ஷிப்ல இருந்தேன் அப்படிங்கிறவங்க கூட பன்னெண்டே நிமிஷத்துல உங்களை விட்டு போறாங்க பாருங்க, அதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை அந்த மாதிரி ஒரு வருத்தத்தை உங்களுக்கு ரொம்ப அருமையா அழகா கொடுத்துருக்கும். நீங்க எதை எதிர்பார்க்க போறீங்க? அன்பை தான் எதிர்பார்க்குறீங்க. அந்த அன்பு அந்த உறவு கொடுக்காது. நம்மால எது முடியாதோ அதை செய்ய சொல்லி அந்த உறவு நம்மளை விட்டு நவுந்திருக்கும்.
பணத்தின் மீது அதிகமாக அக்கறை உடைய உறவு உங்களுக்கு பண பிரச்சனையாலே வெளில போயிருக்கும். உங்களிடம் இருந்து எவ்வளவு இருக்கோ அத்தனையும் கறந்துட்டு போயிருப்பாங்க. விருச்சிக ராசி நேயர்களே, அன்பை கொடுத்து விட்டு அந்த அன்புக்காக ஏங்குகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்க தான். அன்பு இல்லைன்னா நம்ம லைஃப் இல்லையா அப்படின்னு நினைக்கிற நீங்க முக்கியமான விஷயம் ஒண்ணு மறந்துடுவீங்க. அன்பால் காலத்தையும் நேரத்தையும் வீணடிச்சிருவீங்க. எது உண்மையான அன்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே ஐம்பது வயசு முடிஞ்சிடும். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உண்மையான அன்பை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கை மிகப்பெரிய வரம் கொடுக்கும். உங்களுடைய ஏழாம் வீடு சுக்கிரன் வீடு, கலத்திரஸ்தானம். ரெண்டாம் வீடு குரு. நீங்க எப்போதும் வாழ்க்கையில விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போனாதான் வாழ்க்கை. ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரனா இருக்கிறதால நீங்க ஆசைப்படுவீங்க, நடக்காது. அதே சுக்கிரன் பன்னெண்டாம் வீடுங்கிறதுனால ஆசைப்பட்டு ஏமாத்துவாரு பாருங்க, அப்படியே மனசு இதயம் வெடிக்கிற மாதிரி போகுங்க. இந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது முதல் முறை அல்லங்க, நிறைய முறை ஏற்படும். அன்புக்காக ஏங்குறது கூட பரவாயில்லைங்க, அந்த அன்பே கிடைக்காம போகுது பாருங்க, அதுதான் வருத்தம். இந்த உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமா மூணு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க விட்டு கொடுத்து தான் வாழ வேண்டும். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிடைக்கக்கூடிய உறவு உங்களுக்கு மிக மிக பலமாக இருக்க போகிறது. எந்த விதத்துல பலமா இருக்க போகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில ஒரு போர் குதிரையை ஒரு வீரன் எப்படி சந்திச்சு சமாளிச்சு வாழ்க்கையை திறம்பட கையாளுகிறானோ அதே மாதிரி எல்லா அவமானம் அசிங்கம் எல்லாத்தையும் கடந்து ஒரு தலை உறவையும் சாய்ந்து நீங்க ஜெயிப்பீங்க. ஒரு தலை உறவுன்னா என்னன்னா, உங்களுக்கு மட்டும்தாங்க வாழ்க்கை பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது. ஒரு பொம்மை மாதிரி உங்களை ட்ரீட் பண்றாங்க பாருங்க, அதை அக்செப்ட் பண்ணி வாழ்றீங்க பாருங்க. நீங்க என்ன பெருசா எதிர்பார்த்துருக்க போறீங்கன்னு நினைக்கிறீங்க? வெளிப்படையா சொல்றேன், அவங்க தோள் மீது சாய்ந்து உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையா கேட்டாங்கன்னா கோடி ரூபாய் செத்து இருந்தாலும் எழுதி வச்சுட்டு போயிடுவீங்க. அவ்வளோ நல்லவங்க நீங்க. ஆனா உங்களை ஒரு நிமிடம் கூட சிந்திக்க கூட விட மாட்டாங்க. உங்களுக்கு இதை செய் என்று சொல்லவும் யார் இல்லை, நீங்கள் அன்பாக இதை சொல் அப்படின்னு கேட்கறதுக்கும் ஆள் கிடையாது. உங்க அன்பை கூட தராசு தட்டுல வைக்கிற மாதிரி செக் பண்ணி பார்ப்பாங்க. நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ ஏன் போடுறேங்கிறதுக்கு ஒரு முதல் காரணம் சொல்றேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய விருச்சிக ராசிக்காரங்களோட பிரச்சனை என்ன தெரியுமா? மனவியாதி தான். மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமாக சந்திக்கிறீர்கள். மன ரீதியான கஷ்டங்கள் அப்படிங்கிறது என்னன்னா, வெளில யார்ட்டையுமே உங்களுக்கு என்ன நடக்குதுங்கிற விஷயத்த ஷேர் பண்ண முடியல. ஏன்னா உங்களுக்கு அந்த பக்குவம் இல்லை அப்படிங்கிறத தாண்டி நாம தப்பா எடுத்துப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம்.
அதுவும் பணம் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப நம்மளை ஏமாத்துறாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம். தப்பான ஒரு முடிவை எடுக்க தயங்க தயங்காமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசினியர்களே, தப்பான முடிவு மட்டும் எடுத்துறாதுங்க. ஏன்னா வாழ்க்கை உங்களுக்காக வாழுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரக்கூடிய நட்பும் உறவும் உங்களுக்காக மட்டுமே இருக்குங்க. அவர்கள் இது சொல்கிறார்கள், அன்பா பேசுறாங்க, நம்மளுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் விட்டு நம்மள யாருமே சாப்பாடு சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. நம்ம வண்டியில பெட்ரோல் இருக்கா, நம்ம பாக்கெட்ல பணம் இருக்கா அப்படிங்கிறது கூட தெரியாம நிறைய பேரு நம்ம கூட பழகுறாங்க. அவங்களுடைய தேவை அவங்களுக்கு நாம இருக்கோமா, அவங்களுடைய பிரச்சனையை நம்ம சா சரி பண்ணுவோமாங்கிறது மட்டும்தான் யோசனையை தவிர வேற எதுவும் கிடையாது. விருச்சிக ராசி நேயர்களே, நீங்க சிக்கல் இல்லாம இருக்க மாட்டீங்க. ஆனா அந்த சிக்கலை சமாளிக்கக்கூடிய பெஸ்ட் டைம் வரும்போது விட்டுறாதீங்க. அதுக்குதான் இந்த வீடியோ வீடியோ. எது போனாலும் பரவாயில்லைங்க, பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. ஏன்னா எதுவுமே நடக்க மாட்டேங்கிறதே அப்படிங்கிற ஒரு வருத்தம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதை வேணா செக் பண்ணி பாருங்களேன். நிறைய விருச்சிக ராசிக்கு ஒரு பிரச்சனை முடிஞ்சுன்னா அடுத்த பிரச்சனை ரெடியா இருக்கும். இந்த மாசத்தோட இந்த பிரச்சனையை முடிஞ்சிரும்னு நினைப்போம், அடுத்த மாசம் ஒண்ணு ரெடியா இருக்கும். ஒவ்வொரு மாசமும் ஒரு ஒரு பிரச்சனையை நம்ம சரி பண்ணிக்கிட்டே வாழ்க்கையை கொண்டு போகணும். சரி, நம்ம தைரியமா ஒரு முடிவு எடுத்துடலாம், இனிமே இதுதான் நம்ம வாழ்க்கைன்னு பண்ணும்போது ஹெல்த் படுத்தும். அடப்போடா தனியாவே வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை ஃபினான்ஷியல் ரீதியா பிரச்சனை பண்ணும். நம்மளால எந்த ஒரு டிசிஷனையுமே சரியா எடுக்கவே முடியாது விருச்சிக ராசினியர்களே. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழணும், அவங்க எதிர்பார்த்த மாதிரி சில விஷயங்களை செய்யணும். குடும்பத்துல என்ன நடந்தாலும் சரி நம்ம தனி மரமா இருக்கணும். இதுதான் வாழ்க்கை. என்ன காரணம் என்ன சொல்றதுன்னே தெரியவே தெரியாது. எந்த ரிஸ்க் எடுத்து பாருங்க. அந்த ரிஸ்க் எடுத்தா தம்பியா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், என் கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், அதை விட தாண்டி கட்டிய மன மனைவியோ கணவனோ யாருமே நம்மளை புரிஞ்சுக்கலன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே தவிர க்ளோஸா இருக்கக்கூடிய நண்பர்களே சில நேரத்துல வழியை கொடுத்துருவாங்க. அதிகமான விருச்சிக ராசிக்காரங்க என்ன தெரியுமா அனுபவிக்கிறாங்க? அழாத துயரத்தை அதிகமாக அனுபவிக்கிறார்கள். நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லையே, நம்ம தவறு நடக்கிறது என்பதை சொல்றதுக்கு ஒரு ஆள் இல்லையே, நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணி போறதுக்கு ஒரு ஆள் இல்லையேன்னு யோசிக்கிறாங்களே தவிர, கேவலமான ஒரு விஷயம் சொல்லட்டுமா, நமக்கு தெரிந்து கண் முன்னே நடக்கக்கூடிய தவறை அட்ஜஸ்ட் பண்ணி போறோம். வேற என்ன செய்யறதுங்க? அங்கேயும் அன்புக்காக ஏமாறுகிறோம். இன்னொரு விஷயம் சொல்றோமா, நம்ம ஏன் தவறு பண்றோம்னு நினைக்கிறீங்க? நம்ம தவறு பண்றதுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? நம்மை தவறு பயிர தூண்டுறாங்க. அவங்க சந்தோஷமா, அவங்க அன்பா, அவங்க பாசமா வச்சிருந்தா நம்ம ஏங்க தவறு பண்ண போறோம்? நம்ம தவறு பண்ணுவதற்கு சுற்றி உள்ளவர்களும் ஒரு காரணம்தான். ஆப்போசிட்ல உள்ளவங்க நம்ம தனவுக்கு உண்மை உறுதுணையா இருக்காங்களே, காரணம் என்னன்னா அவங்க நம்ம கண்டுக்கிறது இல்லை. என்ன தவறு செய்தாலும் நாம் நேர்மையாக இருப்போம்னு அவங்களுக்கு மனசுல ஒரு நம்பிக்கை.
புது புது மனிதர்களை சந்திக்கின்ற கூடிய காலத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மட்டும் எப்போதுமே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. அந்த பிரச்சனையை அனுபவிக்க முடியாம நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய தவறுதான் இரண்டாம் திருமணம். ஒரு சில பேர் கடன், ஒரு சில பேர் நோய். புதுசு புதுசா பிரச்சனைகள் வருதோ இல்லையோ, புதுசு புதுசா நோய் யாருக்கு தெரியுமா வரும்? விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான் வரும். மன அழுத்தம், மனவலி, சொல்ல முடியாத சில பிரச்சனைகள். இது ரெண்டுலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்டிப்பா சரியாயிடும் சார், சூப்பரா இருக்க போகுது அப்படின்னு ஒரு வரியில நான் சொல்லிட்டு போனா அதுக்கு என்ன காரணம்னு கேட்பீங்க. ஏன்னா நிறைய விருச்சிக ராசிக்காரங்க சொல்றது என்ன தெரியுமா? சார் அடி வாங்கி அடி வாங்கி என் உடம்புல சக்தியே இல்லை சார், இதுக்கு மேல அடி வாங்குறதுக்கு உடம்பே இல்லை சார் நிறைய பேர் சொல்றாங்க. சார் ஒரு விஷயம், ராகு கேது பயிற்சி சூப்பரா இருக்கு. அதை விட தாண்டி அர்த்தாஷ்டம சனி முடியுது. முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகமா இருக்கு. இது அடுத்த பதினெட்டு வருஷம் உங்களுக்கு பெஸ்டா இருக்கும், பதினெட்டு மாசம் பெஸ்டா இருக்கும். இதை தாண்டி மூணு வருஷமா இருந்த அர்த்தாஷ்டம சனி முடியுது. அடுத்த ரெண்டே முக்கால் வருஷம் பிரச்சனை இல்லாம இருக்கலாம். ஸோ ஒரு நல்ல நேரத்துல ஞானக்காரகன் கேது உங்களை நல்ல நிலைமையில உட்கார வச்சு உங்க பிரச்சனையை சரி பண்ணி உங்க மனசை டச் பண்ற மாதிரி ஒரு லைஃப் அமைய போகுதுங்க. உங்களுக்குன்னு ஒரு ஆனந்த பூங்காற்று கொடுக்கக்கூடிய ஒரு அன்பான பரிசு உங்களை தேடி வருதுங்க. நல்லதை பண்றோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருங்க, கண்டிப்பா நல்லதுங்கிறது நடக்குங்க. சனி பகவான் உங்களுக்கு உற்ற துணையாக இருக்க போகிறார். நல்ல பரிசு, நல்ல வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் பரிபூரணமாக உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல உறவு, நல்ல நட்பு. ஏன் நீங்க ஃப்ளைட்லேயே போலனாலும் ஃப்ளைட்டு கூட்டு போற அளவுக்கு, டிக்கெட் போட்டு கூட்டு போற அளவுக்கு ஒரு நல்ல உறவு. வீடு வாசல் வண்டி மனை வீடு யோகம் வாங்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம். உங்கள் வாழ்க்கையில் இரு மடங்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நல்ல நேரம் கூட சொல்லலாம். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையை உங்களுக்கு சாதமான சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள், வசமாக்கி கொள்ளுங்கள் கூட சொல்லலாம். இப்படியான வாழ்க்கையை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, விருச்சிக ராசிக்காரங்களே, எது நம்மளுக்கு பாசிட்டிவான டைம் அப்படிங்கிறது தெரியாமையே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு இதுதான் பாசிட்டிவான டைம்னு சொல்லக்கூடிய பிரபஞ்சம் உங்களை நல்வழியில் உங்கள் மனசில் ஏற்படக்கூடிய உணர்வுகளுக்கு மதிப்பு தரக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோல இன்னும் சில பெஸ்டான வீடியோ அப்படிங்கிறதையும் கண்டிப்பா வரப்போகுது. லைக் பண்ணுங்க. கண்டிப்பா விருச்சிக ராசிக்காரங்களே, வரக்கூடிய உறவும் நட்பும் உங்கள் வாழ்க்கையில் புது தெம்பும் சந்தோஷமும் தைரியமும் கொடுக்கும் நம்பலாங்க. நன்றி, வணக்கம்.